எம்மா, ஏட்டி இன்னைக்கு என்ன? எம்மா கோவப்படாதுங்கம்மா, எங்க வீட்டுக்காரர்களுக்கு கல் தோசை வேணுமாம்மா. சரி, அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஏம்மா அதுக்கு என்ன கல்லு போடணும்னு மட்டும் சொல்லிருங்கம்மா. உன்னைய பெத்ததுக்கு ஒரு பெரிய கருங்கல்ல தூக்கி என் தலையில போட்டுட்டி.
ஏன் பேபி, புருஷனை விட பொண்டாட்டிங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா ஹெல்த்தியா ரொம்ப வருஷமா உயிர் வாழ்றாங்க, அது எப்படி?
ஏன்னா பொண்டாட்டிங்களுக்கு பொண்டாட்டி இல்லல்ல, அதனாலதான்.
அக்கா, இந்த ஊர்ல சாப்பாடு எங்க விற்கும்?
இந்த ஊர் இல்லப்பா, நீ எந்த ஊருக்கு போனாலும் சாப்பாடு தொண்டையில தான் விற்கும்.
அறிவுக்கு ஆரத்தி எடுத்து அரச மரத்துக்கு அடியில புதைச்சு புரண்டி போடி.
அண்ணாச்சி கடைக்கு போயிட்டு டைரி மில்க், டைரி மில்க் சில்க்கு தான் வேணும், சில்க்கு இல்லைன்னா நீ
எங்க காலை இழுத்து இழுத்து நடக்கிறீங்க? கால் வலிங்க. அட பாவமே, தனியா வந்தீங்க, ஒய்ஃபை கூட கூட்டு வந்திருக்கலாம். எதுக்குங்க கால் வலி மட்டும் போதும், தலைவலி வேற கூட.
இனிமே இளைஞர் அணி சங்கத்துல நீ சேர்ந்துட்ட சரியா? இப்ப போய் கராலுக்கு ஒரு 2000 ரூபாய் ஆயிட்டு வா, கப்பாட்டு போயிட்டு வா, போயிட்டு வா, 2000 ரூபாய் வாங்கிட்டு வா. சரியா? வருவியா அப்படி? எப்படி? சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
சாப்பாடு.
சங்கத்துல உறுப்பினர் நீ, சாப்பாடு முக்கியமா?
அப்போ
வீட்டில் உங்கள் பொண்டாட்டி நொய் நொய்ன்னு சொல்கிறாங்களா? எடுங்க செருப்ப, அதை அப்படியே காலில் போட்டு போயிருங்க. வேற எதை பற்றியும் யோசிக்க வேணாம், அது உங்கள் உடம்புக்கு நல்லதில்லை.
உணவுக்கு முன்பும் பின்பும் டீ காஃபி அருந்துவது ஆபத்தானது.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
பொண்டாட்டியால இம்சை, பொண்டாட்டியால அவஸ்தை, பொண்டாட்டியால பிக்கல், பொண்டாட்டியால புடுங்கல்னு தெரியுது இல்ல? அப்புறம் ஏன் 23 வயசு ஆயிட்டுனா 22 வயசு ஆயிட்டுனா ஒரு ஜாதகத்தை தூக்கிட்டு உன் வீட்டுல பொண்ணு இருக்கா, உன் வீட்டுல பொண்ணு இருக்கா, உன் வீட்டுல பொண்ணு இருக்கான்னு போறீங்க. குத்தாலத்துல போய் குத்த வச்சு உட்காந்துருக்க வேண்டியதானே?